Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
உதயநிதி ஸ்டாலின் திமுகவை சுக்கு நூறாக பீஸ் பீஸாக்கி மூட்டை கட்டி கடலில் வீச பார்க்கிறார் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டியளித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார். உதயநிதி ஸ்டாலின் திமுகவை சுக்குநூறாக பீஸ் பீஸாக்கி மூட்டை கட்டி கடலில் வீச பார்க்கிறார் என்றும் அப்பன் என்ற வார்த்தையை மாற்றப் போவதில்லை என்ற உதயநிதி கூறுகிறார். இதன் விளைவை அடுத்த 3 மாதம் கழித்து இதனுடைய விளைவை பார்ப்பீர்கள் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் உதயநிதி தொடர்ந்து சொல்லட்டும், அவர் சொல்வது தமிழக மக்களுக்கு நல்லது. திமுக இன்னும் தீய சக்தியை அப்புறப்படுத்துவதற்கு நமக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு என்றும் அவர் தெரிவித்தார்.
ஆனால் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டர்ன் தான். It's a pattern. மைண்டில் வந்து ஒரு பேட்டர்ன். ஒரு அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சனாதன தர்மத்தை பற்றி நான் தப்பாக பேசலை, சரியாக தான் சொன்னேன்னு சொன்னாரா? ஒரு 3 மாதம் சொன்னார். என்னாச்சுன்னா விளைவு என்னாச்சுன்னா, இந்தி கூட்டணி என்கின்ற கூட்டணி மொத்தமாக இந்தியா முன்பு கை கட்டி தலைகுனிந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். கிளிப்புள்ளையை சொல்வது போல இல்ல நான் சொன்னது சரிதான், சனாதன தர்மத்தை ஒழிப்பது தான் இலக்கு, என் பதவியே போனாலும் பரவாயில்ல, நான் சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டுவேன். அதனுடைய வெளிப்பாடு தான் நிதிஷ்குமார் இந்த இந்தி கூட்டணியில ஸ்டாலின் அவர்களையும் டிஆர் பாலு அவர்களையும் உட்கார வச்சு ஹிந்தி கிளாஸ் எடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கார். ரெண்டு பேரும் ஹிந்தி படிச்சுட்டு வாங்கடா. அந்த ஏதோ ரகு தாத்தான்லாம் சொல்றாங்க, எனக்கு ஹிந்தி அந்த அளவுக்கு தெரியாது, ரகு தாத்தா ரகு தாத்தான்னு இன்டர்நெட்லாம் வருது. அந்த அளவுக்கு மோசமா 2 பேர் போய் உட்காந்து கிளாஸ் டீச்சர் மாதிரி நிதிஷ்குமார் பாடம் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா நிதிஷ்குமார் ஐடியா பண்ணிட்டார், இப்படி திட்டினாச்சும் இவங்களை வெளியே அனுப்பிடலாம், இவங்களை நம்பி நம்ம 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போனோம்னா மொத்தமாக கவுந்துரும், இந்த வர்ற 30-40 சீட்டு கூட இந்தி கூட்டணிக்கு வராதுன்னு எனக்கு தெரிந்தவரை it's a conspiracy by Nitish Kumar டிஎம்கேவை வெளியே அனுப்புறாங்க இந்த மாதிரி. ஆனால் டிஎம்கே எப்படின்னா எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் நாங்கள் போக மாட்டோம், பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம், சீட்டை பிடிச்சிட்டோம், நீங்கள் என்னதான் பண்ணாலும் 2024 இந்தி கூட்டணி வரைக்கும் நாங்கள் ஒட்டிக்குப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஏன்னா ஹிந்தியை வைத்து அரசியல் பேசியவர்கள் இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்கள் ஹிந்தி கிளாஸ் எடுத்து வாயை திறக்காம 2 பேர் உட்கார்ந்துருக்காங்க, ஸ்டாலின் அவர்களும் டிஆர் பாலு அவர்களும். இன்னைக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் எங்க கொண்டு நிறுத்த போறாருன்னா, அப்பன் வீட்டு சொத்துன்னு நான் சொன்னது கரெக்டு தான், அதை நான் மாற்ற போறது இல்லை, இது பேட்டர்ன் அவருக்கு. அடுத்த 3 மாசம் கழிச்சு இதனுடைய விளைவை பார்ப்பீங்க. இதனுடைய விளைவு 2024 பாராளுமன்ற தேர்தல். உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியை மூட்டை கட்டி கடல்ல வீசணும்னு முடிவில் இருக்கார். இது எப்படின்னா, இந்த வடிவேல் காமெடி வரும், ஒரு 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 கிளாக் உடஞ்சி போயிடும், ஒரு பெரிய பெரிய கடிகாரம். என்னடா உடச்சிட்டிங்களா பாரு அண்ணே, 400 வருஷம் அப்போ கடிகாரம் அண்ணே.
உடனே வடிவேல் சொல்லுவோம், அப்பா நான் கூட புதுசுன்னு நினைச்சேன் அப்படின்னு. அந்த மாதிரி திமுக என்கின்ற 1949 ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை மொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் அதை உடைத்து சுக்குநூறா பீஸ் பீஸா ஆக்கி இவர் கடல்ல எறிவதற்காக வந்திருக்கார் வடிவேல் காமெடி போல. அதனால் அவர் தொடர்ந்து சொல்லட்டும், அவர் சொல்வது தமிழக மக்களுக்கு நல்லது. ஏன்னா திமுகங்கிற தீய சக்தியை அற்புதப்படுத்துவதற்கு நமக்கு இது ஒரு வாய்ப்பு.
சாதிவாரி கணக்கெடுப்புல மத்திய அரசினுடைய நிலைப்பாடு என்ன? தமிழகத்துல
மத்திய அரசுடைய நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் நான்கு சாதிகள் தானே இந்தியாவில் இருக்கு. 4 காஸ்ட், 4 சாதி தான் நாங்கள் நம்புறோம். பெண்கள் சாதி, ஏழைகள் சாதி, இளைஞர்கள் சாதி, விவசாயிகள் சாதி. இந்த 4 சாதிகளுக்கு வேலை பார்க்குறோம். 4 சாதிகளுக்கு வேலை பார்க்குறோம். அதான் எங்களுடைய சாரி அண்ணா, அதான் எங்களுடைய இலக்குன. அது பிரைம் மினிஸ்டர் பல இடத்துல சொல்றார், we believe in 4 caste, caste of women, caste of youth, caste of farmers, caste of poor. 4 சாதிகளுக்காகத்தான் நம்ம எல்லா திட்டங்களும் வருது. இதுல புவர் என்கின்ற சாதி, ஏழை என்கின்ற சாதி இருக்கக்கூடாது என்று ஆட்சி பண்ணுகின்றோம். அவர்கள் எல்லாம் முன்னேற்றி மேலே கொண்டு போயிடணும், அப்பர் மிடில் கிளாஸுக்கு கொண்டு போயிடணும். மிச்ச 3 சாதிகள் வாழ்க்கையிலே வளமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய ஆட்சி.